கேட்கவில்லை. அவர் தவறாக அவளை மதுவில் மயங்கினவளாக எண்ணி கண்டித்தார். ஆனால் அன்னாள் பதிலளித்தாள், அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மிகவும் துயருற்ற ஒரு பெண். திராட்சரசம் அல்லது மது எதையும் நான் குடிக்கவில்லை. நான் என் ஆத்துமாவை கர்த்தரிடம் ஊற்றிக் கொண்டிருந்தேன் என்றாள். அப்போது ஏலி உணர்ந்து அவளை ஆசீர்வதித்து சொன்னார், சமாதானத்துடனே போ, நீ கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி கர்த்தர் உனக்கு தருவாராக என்றார். அன்னாள் நம்பிக்கையோடு வீட்டிற்கு திரும்பினாள். ஒரு புதிய அமைதியுடன் தேவன் அவளது ஜெபத்துக்கு பதிலளிப்பார் என்ற உறுதிப்பாடு கொண்டவளாக மாறினாள். அதற்கு பின்பு தேவன் அவளது வேண்டுதலை நிறைவேற்றினார். அவள் கருவுற்றாள். காலப்போக்கில் அன்னாள் ஒரு ஆண் குழந்தையை பெற்றாள். அவள் அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள்.